அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் அனைவருக்கும் குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. இதுக்கு என்னென்னா, போதிய ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அவர்களை கைது செய்தீர்கள் அப்படிங்கிறது ஒரு கேள்வி வருது. முக்கியமாக ஒரு பிரச்சனை என்னென்னா, காலங்காலமாக இந்த வழக்கின் வேகம் எவ்வளவு அழு ஆழமாகவும் அழுத்தம் திருத்தமாகவும் இருந்தால், சம்பவங்கள் நேரடியான சாட்சிகளோடு இருந்தாலும், அதற்கான ஆதாரம் அடிப்படை வசதிகள் இருந்தாலும், வழக்கு வந்து கடைசியில் தீர்ப்பு கிடைக்கும்போது அவ்வளவு தகுந்த தண்டனை, தகுந்த தீர்வு வந்து கிடைக்க மாட்டேங்குது. வழக்கு நீர்த்து போகின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் மேலும் பாதிக்கப்படுகின்றார்கள். இதுதான் உண்மை. வழக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம், ஏழு வருஷம், எட்டு வருஷம், பதினஞ்சு வருஷம் நடந்த கேஸ்லாம் இருக்குது. இன்னும் பதினஞ்சு வருஷம் நடந்துட்டு இருக்கிற கேஸ்லாம் இன்னும் இருக்குது தமிழ்நாட்டில். அதுக்கெல்லாம் நிறையா ஆதாரம் சொல்லலாம். இதெல்லாம் வந்து என்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், என்னால் விளக்க முடியல. அவ்வளோ கேஸ் இருக்குது. இந்த கேஸ் எல்லாம் என்னென்னா, ஆரம்ப காலகட்டத்தில் மிக வேகமாக நகர்கின்றது. அதுக்கப்புறம் என்னென்ன வக்காலத்தாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் காலம் தள்ளி போகின்றது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு நேரம் எடுத்துக்கொள்கிறது, காலம் எடுத்துக்கொள்கிறது, வருஷமே ஆகுது. இதனால் என்ன பண்ணான்னா, பாதிக்கப்பட்டவர்கள் சோர்ந்து போகிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விக்கித்து போய் நிற்கதியாக நிற்கின்றார்கள். இதுதான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு வழக்குகளையும் நடக்கின்றது. ஒவ்வொரு வழக்குகளையும் இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா சிஸ்டமேட்டிக் தான் நடக்குது. அதாவது என்னன்னா, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கலை அப்படிங்கிறது ஒரு புறம், குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்கிறார்கள். இதுதான் மெயினான விஷயம். இப்போ குற்றவாளிகள் என்ன ஆனார்கள் அப்படிங்கிறது தான் இந்த கள்ளக்குறிச்சி வழக்கில் மிக மெயினான விஷயம். இதுதான். அப்போ குற்றவாளிகள் யார் அப்படிங்கிறதே இன்னுமே தெரியாம போதே. அதாவது ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்தை நம்ம வந்து இப்போ பேசியே ஆகணும். என்னன்னா, கள்ளக்குறிச்சி மானை வந்து நடந்துச்சுல, அந்த விஷயத்துல எவ்வளவு மக்கள் வந்து போராடினாங்க, எவ்வளவு பிரச்சனையாச்சு, ஸ்கூலையே இழுத்து மூடினாங்க, இதெல்லாம் நடந்துச்சு. ஏன்? குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணவங்க எல்லாருமே தொண்ணூ தொண்ணூறு நாளில் வெளியே வந்துட்டாங்க. இன்னைக்கு கேஸ் எந்த நிலைமையில் இருக்குன்னே தெரியல. கேவலமாக இருக்குங்க, அசிங்கமாக இருக்கு. அந்த கேஸ் வந்து இன்னும் நடந்துட்டு இருக்குது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன நீதி கிடைச்சிருக்குன்னா ஒன்றுமே இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை.
இதுதான் காலங்காலமாக எல்லா வழக்குகளையும் நடந்துட்டு இருக்குது. இது சொல்கிறதுக்காக தான் நான் மெயினாக இதை சொல்கிறேன். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் இதுலேருந்து தெளிவாகுது. நீதிக்காக நீதிமன்றத்தில் நாம் போராட வேண்டி இருக்கின்றது. இந்த கள்ளச்சாராயத்தில் செத்து போனவங்க, உண்மையாலுமே செத்து போனவங்க நூற்றி பதினெட்டு பேர். ஆனால் கவர்மெண்ட் ஜாபில் அறுபது அறுபது பேர் பக்கத்தில் வந்து இது கொடுக்குறாங்க. அப்போ அதிகாரம், ஆளும் வர்க்கம் எவ்வளோ மூர்க்கத்தனமாக செயல்படுகின்றது. அவங்களுக்கு அது முக்கியம் இல்லை. அவங்க வெறும் தொழிலாக தான் இதை பார்க்குறாங்க. அரசியல்வாதிகள், ஆளும் வர்க்கம், அதிகார வர்க்கம் எல்லாமே இந்த அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் மக்களை வந்து வெறும் அடிமைகளாக பணம் சம்பாதிச்சு கொடுக்குற மிஷினாகவும் அவர்களிடத்தும் எல்லாத்திலையும் எடுத்துக்கொள்கின்ற ஒரு விஷயமாகவும் தான் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை ஒழித்து கட்டப்பட வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கள்ளச்சாராய வழக்கு கட்டாயமாக நீதியாகவும் நேர்மையாகவும் நடத்தி முடிக்கப்பட வேண்டும். குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நான் உறுதியாக இருக்கின்றேன். கண்டிப்பாக இன்னைக்கு இன்னைக்கு இல்லை, என்னைக்கா இருந்தாலும் எனக்கு டைம் கிடச்சதுன்னா எனக்கு போதிய நிதி ஆதாரம், பொருளாதார வசதிகள் எல்லாமே, சமயங்கள் எல்லாமே, சூழ்நிலைகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமே கரெக்டாக அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கை வந்து நான் ஏற்று நடத்துவேன். கண்டிப்பாக இதற்கான தீர்வை கட்டாயமாக பெறுவேன். குற்றவாளிகள் கண்டிப்பாக என்னுடைய தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது. கடைசியாக நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். மக்கள் ஆயுதத்தை கையில் எடுக்காமல் பார்த்துக்குங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஆளும் வர்க்கத்திற்கும் அதிகார வர்க்கத்திற்கும் இந்த மாதிரி மக்களை ஆயுதம் எடுக்க வச்சிடாதீங்க, ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க ஆயுதம் எடுத்துட்டா நீங்கள் யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது. அந்த ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் கொண்டு போய் விட்டுறாதீங்க. நீங்கள் தப்பிச்சுக்கலாம்னு நினைக்காதீங்க, ஆனால் பயங்கரமாக மாட்டிடுவீங்க. பயங்கரமாக மாட்டிங்கன்னா நீங்கள் தப்பிக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டம். இதைத்தான் நான் கடைசியாக வலியுறுத்தல் செய்ய முடியும். நீதிமன்றம் நீதிமன்றமாக நடக்க வேண்டும் அப்படிங்கிறத இதன் மூலம் நான் வலியுறுத்தல் செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.